Hello guys, welcome to Chira YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து உருளைக்கிழங்கு கறி. ஸோ இது எப்படி வந்து கிரிப்ஸியாக செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் இது கூட வந்து பூசணிக்காய் மோர் குழம்பு செஞ்சுருக்கேன். ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்திங்கன்னா செமையாக இருக்கும். நீங்களும் இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். Welcome to Chira YouTube channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கடாயில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் ஒரு டீஸ்பூன் கிட்ட கடுகு ஆட் பண்ணியாச்சு. ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாமே நல்லா பொரியட்டும். இப்போது நான் உருளைக்கிழங்கு வந்து ஒரு 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன் 2 பேருக்கு. இது எல்லாமே அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக தான் வந்து ஓவல் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுமாரி ஃப்ளிப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வந்து இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு தடவை கலரி விட்டு திருப்பி மூடி வைக்கலாம். இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்ல காரம் வேணும் அப்படின்னா வெறும் மிளகாத்தூளும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் கிட்ட. கலருக்காக நான் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவும் ஒரு டீஸ்பூன் தான். அப்படியே எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட தேவையான உப்பு.
அப்படியே ஒரு ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் சிம்ல இதே மாதிரி வந்து வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இப்படியே வேகட்டும் சிம்மில். அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு மொறு மொறு நல்லா ரெடி ஆயிடுச்சு கிரிப்ஸியாக. உங்களுக்கு இன்னும் கிரிப்ஸியாக வேணும் அப்படின்னா இன்னும் 2 நிமிஷம் விட்டிங்கன்னா கிரிப்ஸி ஆகிடும். நான் இதோடு எடுத்துக்க போகிறேன்.
உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.